ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்டை வந்து எப்படியெல்லாம் நம்ம டிசைன் பண்ணலாம், அதை எப்படி நம்ம டிசைன் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் பேப்பர், அதுக்கு தேவையானது வந்து க்ளூ, கொஞ்சோண்டு கிளிட்டர், கொஞ்சோண்டு வந்து ஸ்கெட்ச் பென் எடுத்துக்கணும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். முதல்ல அந்த கருப்பு கலர் சார்ட்டை வந்து எந்த அளவுக்கு க்ரீட்டிங் கார்டு தேவையோ அந்த அளவுக்கு டிசைனில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விருப்பமான பூ வேணுமோ அந்த பூவையும் அழகாக வெட்டி அதில் ஒட்டிக்கோங்க. ரெடி ஆயிரும் இந்த க்ரீட்டிங் கார்டு. இந்த ரோஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பேப்பர் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து A4 size colour paper போதும். உங்களுக்கு என்ன விருப்பமான கலர் வேணுமோ அந்த விருப்பமான கலர் எடுத்துக்கோங்க. நான் என்ன கலர் எடுத்திருக்கேன்னா blue colour, yellow colour, green colour எடுத்திருக்கேன். இது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பூ வடிவத்தில் ரோஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரோஸ் மாதிரி சுற்றிட்டு நீங்கள் வந்து கீழே வந்து காம்புக்கு க்ரீனு, அந்த இதழுக்கு வந்து எல்லோ வச்சுருக்கேன். ஏன்னா க்ரீன் கலர் பேப்பர் கம்மியாக இருந்தனால இதழுக்கு வந்து எல்லோ வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா க்ரீன் கலர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ரோஸ் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்கள் டேபிள் அலங்காரத்திற்கு மிகவும் ஒரு சூட்டான ரோஸ் ரெடி ஆயிரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பென் ஸ்டாண்டு தாங்க. இந்த பென் ஸ்டாண்டு எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பேப்பர் இருக்குல்ல, நம்ம பழைய பத்திரிக்கை, நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து சுருட்டி சுருட்டி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து க்ளூ கன்னோ இல்லை க்ளூ கம்மோ இல்லை பெஃபிக்காலோ ஏதாவது வச்சு நீங்கள் ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பென் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். இந்த பூவை வந்து உங்கள் டேபிள்லேயோ உங்கள் டிவிலேயோ இல்லை உங்கள் ஃப்ரிட்ஜுலேயோ உங்களுக்கு எந்த விருப்பத்துக்கு தேவையோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஜன்னலில் கூட நீங்கள் ஒட்டி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ஒட்டுற டைப்பில் தான் நான் செஞ்சுருக்கேன். பின்னாடி வந்து டபுள் டேப் வச்சு ஒட்டுனீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக ஃபிட் ஆகி ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூ வந்து 3D டைப்பில் வந்து இந்த க்ரீட்டிங் கார்டை வந்து தயார் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான பூவை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து அந்த சேஃபுக்கு வந்து எவ்வளவு அளவுகள் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த கிரீட்டிங் கார்டை வெட்டி எடுத்துக்கிட்டு நடுவில் ஒன் பை ஒன்னாக அந்த பூவை ஒட்டி அதை டெக்கரேட் பண்ணிவிட்டு அந்த கார்டை வந்து க்ளோஸ் பண்ணி மூடி க்ளோஸ் பண்ணி மூடி நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா அழகான கிரீட்டிங் கார்டு ரெடி ஆயிரும். அந்த பூவும் மலர்ந்தபடி அழகாக சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவருக்கு வந்து ஃப்ளவர் பொக்கே அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து பேப்பர் பூக்கட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு விதமாக சொல்லலாம். இது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கூம்பு வடிவில் இந்த பேப்பரை வந்து மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான நிறங்களில் ரோஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து க்ரீன் கலரில் வந்து காம்பு தயார் பண்ணி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இந்த ரோஸெல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா ஒரு பொக்கே ரெடி ஆயிரும்.
இது வந்து ஃபிஷ் ஒயரில் செஞ்ச மீன் தாங்க. இந்த ஃபிஷ் ஒயர் கொஞ்சோன்னு இருந்தால் போதும், அழகான மீனை ரெடி பண்ணிடலாம். இந்த மீனை ரெடி பண்ணிவிட்டு நம்ம பார்த்திங்கன்னா பல விதங்களில் இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நம்ம குக்கர் கேஸ்கட் ஒயரில் ஒட்டலாம், இல்லை வீட்டு சுவர்களில் ஒட்டலாம். எல்லா விதத்துலையும் இதை ஒட்டி பயன்படுத்திக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். சொல்கிறதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தேங்காய் சிரட்டையில் ஒரு காப்பி குடிக்கும் கப் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதனுடைய முழு விளக்கம் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த காப்பி கப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பழைய நியூஸ் பேப்பரை வைத்து ஒரு அழகான பொம்மையை தயாரிக்கலாம் என்று பார்க்கலாம் வாங்க. இந்த கிராஃப்ட் பெண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அழகான பேப்பர் கிராஃப்ட் பொம்மை மிகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ஆதரவு தாருங்க.